வணக்கம். பல மாத காத்திருப்புக்குப் பிறகு நம் முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்த ஒரு பொன்னான வாய்ப்பு நமக்கு கிடைத்துள்ளது. ஆம், mahalayapaksham எனப்படும் இந்த 15 நாட்களில்தான் நம் மூதாதையர்கள் நம்மிடம் வந்து ஆசீர்வாதம் வழங்குவார்கள் என்று நம்பப்படுகிறது. இந்த ஆண்டு mahalayapaksham செப்டம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை வரும் சர்வ மகாளய அமாவாசையோடு நிறைவடைகிறது. அதாவது இன்று. இந்த நாள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற மிக முக்கியமானது. ஏன் அன்னதானம் செய்ய வேண்டும்? எள்தானம் செய்வதன் பின்னணி என்ன? இந்த கேள்விகளுக்கான பதில்களை விரிவாக காண்போம். முதலில் மகாளய பட்சத்தின் சிறப்பு பற்றி பார்ப்போம். mahalayapaksham என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய 15 நாட்கள். இந்த நாட்களில் தினமும் முன்னோர்களுக்கு படையலிட்டு அவர்களுக்குரிய வழிபாடுகளை செய்வது மிகவும் சிறந்தது. இந்த காலம் நாளை, அதாவது செப்டம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை வரும் அமாவாசையுடன் நிறைவு பெறுகிறது. இந்த நாட்களும் நாம் செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் நேரடியாக நம் முன்னோர்களுக்கு சென்றடையும் என்பது ஐதீகம். எனவே இந்த காலத்தில் செய்யப்படும் தானங்களும் தர்மங்களும் மிகுந்த பலனை தரும். மேலும் அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபடுவது மிகவும் அவசியம். அதேபோல் விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு உணவு அளிப்பதன் மூலம் நம் அன்பு அனைவரிடமும் பரவுகிறது. ஆடு, மாடு போன்ற கால்நடைகளுக்கு புல், அகத்திக்கீரை போன்ற உணவுகளை கொடுக்கலாம். பசுமாட்டுக்கு பூஜை செய்வது மிக நல்லது. பசுமாட்டுக்கு உணவளிப்பது அன்னை லட்சுமி மற்றும் அன்னபூரணியின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு சமம். உங்கள் குல வழக்கப்படி முன்னோர்களுக்குச் செய்ய வேண்டிய வழிபாடுகளைச் செய்யுங்கள். தந்தையை இழந்தவர்கள் தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் முக்கியம். இது முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைவதற்காக செய்யப்படும் ஒரு சடங்கு. தந்தையுள்ளவர்கள் இந்த சடங்குகளை செய்ய வேண்டிய அவசியமில்லை. அதுபோல் அமாவாசை அன்று அன்னதானம் செய்வது மிகச் சிறந்த புண்ணியம். ஏழை எளியவர்களுக்கு சுத்தமான சைவ உணவை அளிப்பது மிகவும் நல்லது. அன்னதானம் மட்டுமே போதும் என்ற மனநிறைவை ஒரு மனிதனுக்கு அளிக்கும். மற்ற எந்த பொருளை கொடுத்தாலும் இன்னும் கொஞ்சம் என்றுதான் கேட்பார்கள். ஆனால் உணவை கொடுக்கும்போது போதும் போதும் என்று சொல்வார்கள். அதனாலதான் நம் முன்னோர்கள் அன்னதானத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். பசியை போக்குவதால் அன்னதானம் செய்வது மிக உயர்ந்த தர்மமாக போற்றப்படுகிறது. மகாளய அமாவாசை அன்று செய்ய வேண்டிய வழிபாடுகள் பற்றி பார்ப்போம். மகாளய அமாவாசை அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி இன்று என் முன்னோர்களை வழிபட வேண்டும் என்று மனதில் உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு கீழ்க்கண்ட வழிபாட்டு முறைகளை பின்பற்றலாம். பிண்டம் தயாரித்தல். அரிசி சாதத்துடன் எள் கலந்து வாழை இலை அல்லது ஒரு செப்புத் தட்டில் பிண்டம் பிடித்து வைக்க வேண்டும். இது முன்னோர்களின் பசியை தணிக்கும் ஒரு குறியீட்டுச் செயலாகும். தர்ப்பணம் கொடுத்தல். குடும்பத்தில் உள்ள ஆண்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தர்ப்பணம் செய்வது மிகவும் நல்லது. தர்ப்பை புல்லை மோதிர விரலில் கட்டிக்கொண்டு ஒரு தட்டில் எள் மற்றும் தண்ணீர் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆள்காட்டி விரலுக்கும் பெருவிரலுக்கும் நடுவில் எள்ளை வைத்துக்கொண்டு அறிந்த முன்னோர்களின் பெயர்களை சொல்லி தர்ப்பணம் கொடுக்கலாம். பெயர் தெரியாத முன்னோர்களுக்காகவும் சேர்த்து தர்ப்பணம் கொடுக்கலாம். காகங்களுக்கு உணவு. பிண்டத்தை காகங்களுக்கு வைக்க வேண்டும். காகங்கள் நம் முன்னோர்களின் வடிவம் என்று கூறப்படுகிறது. காகம் அதை சாப்பிடும்போது அது நேரடியாக நம் மூதாதையர்களுக்கு சென்றடையும் என்பது ஐதீகம். நீரை ஊற்றுதல். தர்ப்பணம் கொடுத்த பிறகு அந்த தண்ணீரை யாரும் கால்படாத இடத்தில், மீண்டும் செடிகள் முளைக்காத இடத்தில் ஊற்ற வேண்டும். இது ஒரு புனிதமான செயலாகும். மகாளய அமாவாசை நாளில் தானம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் செய்யும் தானங்களுக்கு பலன்கள் அதிகம். எள் தானம், எள்ளை திளம் என்று வடமொழியில் அழைப்பார்கள். இது விஷ்ணு பகவானின் அம்சம். எள் தானம் செய்வதன் மூலம் நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. உப்பு தானம். அமாவாசை அன்று உப்பு தானம் செய்தால் வீட்டில் அன்னை லட்சுமியின் அருள் கடாட்சம் பெருகி நிலைத்து நிற்கும். மேலும் இது நம்முடைய பாவங்களை நீக்கி வாழ்க்கையில் நல்லதை ஈர்க்கிறது. பசுதானம். இந்து மதத்தில் கோதானம் என்பது மிகவும் புனிதமான தானமாக கருதப்படுகிறது. இது பித்ருசாப நிவர்த்திக்கு உதவுகிறது. எந்த ஒரு சுப தினத்திலும் பசுவை தானம் செய்தால் பல ஜென்மங்களில் செய்த பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஆடை தானம். வறுமையில் உள்ளவர்களுக்கு புதிய ஆடைகளை தானம் செய்தால் ஆயுள் விருத்தி உண்டாகும். வேலை மற்றும் வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கும். மேலும் கண்டாதி தோஷமும் விலகும் என்று சொல்லப்படுகிறது. எந்த ஒரு தானம் செய்யும் போதும் மனதில் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் முழு மனதுடன் செய்ய வேண்டும். இந்த மகாளய அமாவாசை காலத்தில் முடிந்தவரை தான தர்மங்கள் செய்து நம் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவோம். தானம் என்பது நம் கலாச்சாரத்தில் ஒரு புனிதமான செயல். இது பிறருக்கு உதவுவது மட்டுமல்லாமல் நம் வாழ்வில் நன்மையையும் செழிப்பையும் கொண்டு வருகிறது. இங்கு சில முக்கியமான தானங்களைப் பற்றியும் அவற்றின் பலன்களையும் விரிவாக காண்போம். பறவைகளுக்கான தானம். பறவைகளுக்கு உணவும் நீரும் அளிப்பது ஒரு மகத்தான புண்ணியச் செயல். உங்கள் வீட்டின் மொட்டை மாடியில் ஒரு அகலமான ஆழம் குறைந்த பாத்திரத்தில் தண்ணீர் வைக்கலாம். கோடை காலங்களில் தாகத்தால் தவிக்கும் பறவைகளுக்கு இது பெரிய உதவியாக இருக்கும். மேலும் நெல், கோதுமை, பயறு போன்ற தானியங்களை மாடியில் பரப்பி வைத்தால் அவை வந்து உண்டு மகிழும். இது பறவைகளின் தாகத்தையும் பசியையும் தீர்ப்பதுடன் நமது மனதிற்கும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் தருகிறது. நீர் பந்தல் அமைத்தலன். கோடை காலத்தில் வழிப்போக்கர்களின் தாகத்தை தணிப்பதற்காக வீட்டு வாசலில் நீர்ப்பந்தல் அமைப்பது ஒரு மிகச் சிறந்த அறம். இது நம் முன்னோர்களின் தாகத்தை தணிப்பதற்குச் சமம் என்று கருதப்படுகிறது. இந்த எளிய செயல் பலரின் தாகத்தை நீக்குவதுடன் நம் குடும்பத்திற்கு புண்ணியத்தையும் நல்ல பலன்களையும் பெற்றுத்தரும். தானிய தானம். தானியங்களை தானம் செய்வது என்பது அன்னை லட்சுமி மற்றும் அன்னபூரணியின் அருளை பெறுவதற்கு ஒரு சிறந்த வழியாகும். அன்னபூரணி தானியங்களின் தெய்வம். தானியங்களை இல்லாதவர்களுக்கு தானம் செய்வதன் மூலம் நம் வீட்டில் உணவுக்கும் செல்வத்திற்கும் குறைவிருக்காது.
இதனால் நமது அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும் என்பது ஐதீகம். தானியங்கள் மூலம் நாம் பெறும் ஆசீர்வாதம் நம் வாழ்க்கையில் வளத்தையும் செழிப்பையும் அதிகரிக்கும். உப்பு தானம். அமாவாசை நாளில் உப்பு தானம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு செயல். உப்பு அன்னை லட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது. அமாவாசை நாளில் உப்பு தானம் செய்வதன் மூலம் நம் வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலைத்து நிற்கும். மேலும் நாம் அறியாமல் செய்த பாவங்கள் விலகும் என்றும் நம்பப்படுகிறது. இந்த எளிய தானம் நம் வாழ்க்கையில் உள்ள எதிர்மறை சக்திகளை நீக்கி நேர்மறை ஆற்றலை ஈர்க்கிறது. இவை அனைத்தும் நமது வாழ்க்கைக்கும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் துணை புரியும் தானங்கள். ஒவ்வொரு தானமும் ஒரு குறிப்பிட்ட பலனை கொடுக்கிறது. பிறருக்கு உதவுவதன் மூலம் நாம் நம்மையே மேம்படுத்தி கொள்கிறோம். எங்களுடைய முன்னோர்கள் எங்கேயோ இருந்து எங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ராமாயணத்தில் காக்காசுரன் என்னும் அசுரன் காகத்தின் வடிவில் வந்து சீதா பிராட்டியை குத்த முயன்றான். அதைக் கண்ட ராமர் அவன் மேல் பாணத்தை எய்தார். அந்த பாணம் அவனை பல உலகங்கள் கடந்தும் துரத்தியது. இதை தேவலோகத்திலிருந்து கண்ட தசரத சக்கரவர்த்தி தன் மகனின் வீரத்தைக் கண்டு பெருமை கொண்டார். இதிலிருந்து முன்னோர்கள் நம் செயல்களை கண்காணிக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். எனவே பெற்றோர் இருக்கும்போது அவர்களை எப்படி நடத்துகிறோமோ அதேபோல் அவர்கள் மறைந்த பிறகும் அவர்களை நினைத்து நற்காரியங்கள் செய்ய வேண்டும். நாம் செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலுக்கும் அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நன்றி.